தமிழகம் முழுவதும் அதிமுக சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்த நிலையில் கரூரில் ஆர்ப்பாட்டத்தை நடத்தக்கூட ஆள் இல்லாத நிலை ஏற்பட்டது.
காவல்துறை அனுமதி பெற்று அதிமுக தலைமை அறிவித்திருந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் கண்டன ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெற்றது. அதிமுக முன்னாள் அமைச்சர் எம் ஆர் விஜயபாஸ்கர் நில மோசடி புகார் தொடர்பாக கரூர் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் கோரியிருந்த நிலையில் அதன் தீர்ப்பு செவ்வாயன்று வழங்கப்படும் என்பதாலும் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக எம் ஆர் விஜயபாஸ்கர் தலைமறைவாக இருப்பதாலும் அதிமுகவின் கண்டன ஆர்ப்பாட்டம் கரூரில் நடைபெறவில்லை என கூறப்படுகிறது. கரூரில் ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு காவல்துறையிடம் அனுமதி பெறாததுடன் அதற்கான எந்த ஏற்பாடுகளையும் அதிமுக சார்பில் செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி தலைமையில் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அதிமுக தொண்டர்களே வராததால் கூலி ஆட்களை ஆட்டோவில் சாறை சாறையாக ஏற்றி வந்து ஆர்ப்பாட்டம் நடத்தும் நிலை ஏற்பட்டது. சேலத்தில் அதிமுக சார்பில் நடந்த ஆர்ப்பாட்டத்தில் தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போதே அழைத்து வரப்பட்டவர்கள் கூட்டம் கூட்டமாக கலைந்து சென்றதால் சலசலப்பு ஏற்பட்டது. எடப்பாடி பழனிசாமியின் சொந்த மாவட்டத்திலேயே கள்ளச்சாராயத்திற்கு எதிராக நடந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்ற அதிமுகவினர் அணி அணியாக கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.